இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான இந்த வருகின்ற ஐந்து மாத பலாபலன்கள் இது ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி தான் போக போகுது. ஏன்னா நிறைய வாய்ப்புகள் இருந்தும் ஏன் ஃபைனலைஸ் ஆகலை அப்படின்னு ஒரு கேள்வி ஓடிட்டுருக்கு. அது மாதிரி எல்லாம் நல்லா இருக்குங்கிறோம், ஏன் நடக்கலை? சரி, எப்போ தான் ரிஷபம் அப்படின்னாலே இதுக்கு மற்றவர்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய இது உண்டுங்க. பேச்சு திறமையால் மற்றவங்களை கவரக்கூடியது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இதுக்கு மனசு தளர விடாது. எல்லாம் கஷ்டம் அது இதுன்னு சொல்லும். சந்திரன் உச்சம்னால கடைசியில் பார்த்தீங்கன்னா இதுக்கு இருக்கிற அந்த இன்ட்யூஷன் பவரில் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடும். அப்போ இந்த ரிஷபத்துக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது இருக்கா இல்லையா? பார்க்காத ஜோசியர் இல்லை, பார்க்காத பொருத்தம் இல்லை, போகாத கோயில் இல்லை, இருக்குது. ஆனால் உங்கள் ராசிக்கு ஒரு கோல்டன் டைம் என்ன, இந்த நேரத்தில் ஹெல்த்திலிருந்து வீடு சொத்து சுகம் அமைய இதுதான் பரிகாரம். சங்கடஹர சதுர்த்தி இந்த ராசிக்கு இதை பண்ணிட்டால் போதும். குழந்தை சம்மந்தமாக சிந்தனை நிறைய வருதுங்க. குழந்தை குழந்தை வளர்ச்சி நிறைய பேர் குழந்தைகள் மூலம் பெருமை சந்தோஷம் அடைய நிறைய பேர் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ராசிக்கு எந்த தடங்களும் இல்லை. ஏன் தடை ஏன் தடையாக இருக்குன்னா, ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான இந்த வருகின்ற ஐந்து மாத பலாபலன்கள் இது ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி தான் போக போகுது. ஏன்னா நிறைய வாய்ப்புகள் இருந்தும் ஏன் ஃபைனலைஸ் ஆகலை அப்படின்னு ஒரு கேள்வி ஓடிட்டுருக்கு. அது மாதிரி எல்லாம் நல்லா இருக்குங்கிறோம், ஏன் நடக்கலை? சரி, எப்போ தான் நடக்கும்? அதுவும் குறிப்பாக பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியான முக்கிய முடிவுகள், வேலை செய்யும் இடத்தில் கௌரவம் எப்படி கிடைக்கும், இந்த மாதிரி பற்பல கேள்விகள் இன்னும் பெண்டிங் இருக்குது. இந்த சொல்ல போகிற வீடியோஸ்லேயே உங்களுக்கு புரிஞ்சிடும் இதனால் ஏன் இப்படின்னு. இது ஒரு மிகுந்த ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும். இதை நீங்கள் கரெக்டாக பிடிச்சிட்டு போயிட்டீங்கனாலே இந்த வருகின்ற டிசம்பர் வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நிச்சயமாக சொல்லலாம். சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரிஷபம் அப்படின்னாலே இதுக்கு மற்றவர்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய இது உண்டுங்க. பேச்சு திறமையால் மற்றவங்களை கவரக்கூடியது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இதுக்கு மனசு தளர விடாது. எல்லாம் கஷ்டம் அது இதுன்னு சொல்லும். சந்திரன் உச்சம்னால கடைசியில் பார்த்தீங்கன்னா இதுக்கு இருக்கிற அந்த இன்ட்யூஷன் பவரில் ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடும். அப்போ சலனம் அப்படிங்கிறது சில காலம் இருந்தாலும் வாழ்க்கையில் தெளிவு நேரம் வந்துடும். ஈஸியாக பப்ளிசிட்டி ஆயிரும். அதுதான் இவங்களுக்கு ப்ளஸ்ஸு, அதுதான் இவங்களுக்கு மைனஸ். மைனஸ் எப்படி? பொறாமப்பட ஆரம்பிப்பாங்க. ஃபஸ்ட்டு வேலையை பற்றி பேசுவோம். வேலை செய்யும் இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் வளர்ச்சி உங்களோட திறமையை கண்டு பொறாமைப்பட வாய்ப்புண்டு. அப்போ மற்றவங்க முன்னாடி நீங்கள் என்னென்ன விஷயங்கள் எது பண்ணாலும் தைரியமாக பண்ணிகிட்டே இருப்பாங்க. மற்றவங்க பொறாமப்படுறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டா நம்ம வளர்ச்சி இருக்காது. ஏன்னா இப்போ மேலதிகாரிகளாக இருக்கலாம், கிளைண்ட்டாக இருக்கலாம், கூட ஒர்க் பண்ணுற சக இவங்களாம் உங்களை பாராட்டும் தன்மை உண்டு. ஒரு சிலருக்கு பிடிக்காமல் இருக்கும். அப்போ நம்ம வேலை என்ன, கமிட்மெண்ட் என்ன, அதை சரியாக செஞ்சுட்டு போங்க. பாராட்டுகள் மிக்கதாக இருக்கும். இந்த நேரத்தில் நிறைய வேலையில் மாறுதல் உண்டு. புதுசாக கற்றுக்கிற மாதிரி இருக்கும். வேறு பக்கம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். வேறு ஒரு புது வேலைகள் கிடைக்கக்கூடியது. உள்ளூரில் இருக்கிறவங்க வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும். சார் வெளிநாட்டில் ஒரு வாய்ப்பு வருது, போயிட்டு வரலாமா? இந்த ஓனரே இன்னொரு பக்கம் அனுப்புகிறாங்க. இதே கம்பெனியில் இன்னொரு ப்ராஜெக்ட் மாறுது. புதுசாக ஒரு ஐடி துறையில் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா ப்ராஜெக்ட் மாறுது, இந்த ஊர் மாறுறாங்க. இந்த மல்டி பிரான்ச்சஸ் கம்பெனியாக இருக்கும்போது சென்னை இந்த மாதிரிலாம் மாறுது. இந்த ஒரு போஸ்டிங் வேறு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ உங்களை பற்றி மற்றவங்க சிந்திக்க தானே செய்வாங்க, சிந்திச்சுட்டு போகிறாங்க. சிந்திக்கிறவங்களுக்கு சிந்தனையை கொடுத்துட்டு நீங்கள் பாட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக இருங்க. இது ஒரு வேலை சம்மந்தப்பட்ட நிறைய முக்கிய முடிவுகள் தள்ளி போட வேண்டாம், கவனமாக செஞ்சுக்காங்க. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். முக்கியமாக இந்த ரிஷபத்துக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது இருக்கா இல்லையா? பார்க்காத ஜோசியர் இல்லை, பார்க்காத பொருத்தம் இல்லை, போகாத கோயில் இல்லை, இருக்குது. ஆனால் உங்கள் ராசிக்கு ஒரு கோல்டன் டைம் என்னென்னா, குரு இந்த காலகட்டத்தில் குரு உச்சம் பெறும். குரு பயிற்சியே நடக்குது இந்த காலகட்டத்தில். மிதுனத்தில் இருக்கிற குரு கடகத்துக்கு செல்றார். இது பேர் அதிசார குரு. நான் சில மாதங்கள் முன்னாடி இந்த வீடியோ பற்றி போட்டிருந்தேன். அதையும் அந்த வாய்ப்பு தான் அதையும் பாருங்கள். அந்த இதில் பார்க்கும்போது குரு உச்சம் பெற்று உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்கிறார். ஏழாம் இடம்ங்கிறது உங்களை வருகும் வருகின்ற, உங்களை அணுகுகிற, உங்களை பழகும் நபர்கள் அர்த்தம். அப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது ஏழாம் பாவம் ரொம்ப முக்கியம், ரெண்டாம் பாவம் முக்கியம். இப்போ ரெண்டு ஏழு சம்மந்தப்பட்டது குரு ஏதோ ஒரு வகையில் தொடர்பு ஏற்படும் காலகட்டத்தில் என்ன நடக்கும்னா திருமண வரன் கூடும். திருமணம் சம்மந்தப்பட்ட இருக்கா இல்லையா அப்படின்னு பல கேள்விகள் முடிவு வந்துடும். ஃபஸ்ட்டு ஒன்று புரிஞ்சுக்கணும், ரிஷபத்துக்கு நான் உள்ளூரில் தான் கொடுப்பேன், சொந்த பந்தம் உள்ளூரில் தான் வைப்பேன், வெளியூரில் கொடுக்க மாட்டேன், இப்படி சொல்ல அமைப்பு இல்லை. பொதுவாக ஒருத்தர் சொன்னேன், அவர் நான் கோயம்புத்தூரில் இருக்காங்க, இந்த வட்டார பகுதியில் சாரி ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் பார்ப்போம், வெளியே பார்க்க மாட்டோம். அப்படி அமைப்பு அமைஞ்சால் பரவாயில்லையே. அவங்க வருகின்ற வரனில் வெளிநாட்டு வரனாக இருக்குது, சம்பளம் அதிகமாக எதிர்பார்க்குற, அப்போ வெளியூர் வெளி மாநிலம் இருக்கும். கவர்மெண்ட் ஜாபுக்கு நம்ம உறுதி கொடுக்க முடியாது. அவங்க ட்ரான்ஸ்ஃபர் ஹையஸ்ட் போஸ்டிங் வருது, ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்க தான் செய்யும். அப்போ அவங்ககிட்ட சொல்லி புரிய வச்சு, சார் ஜாதக ரீதியாக உங்கள் பொண்ணுக்கு ஜாதகத்தில் என்ன அம்சம் இருக்குது ஃபஸ்ட்டு அதை கிளாரிஃபை பண்ணிங்க, உள்ளூரா வெளியூரா அப்படின்னு. அதை நம்ம பிடிவாதம் பிடிச்சி பொண்ணோட வாழ்க்கை அந்த அமைப்புக்கு தகுந்த எகென்ஸ்டாக போய் வாழ்க்கையை நம்ம ஸ்பாயில் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப நாள் கழித்து இருபத்தொம்பது வயசுக்கு மேலே தான் திருமணம் பண்ணி வச்சார். இப்போ வெளி இப்போ பொண்ணு வெளிநாட்டில் தான் இருக்குது. ஏன்னா இதை ஸ்டே பண்ணியிருந்தால் கூட இருந்திருக்கலாம், அப்பயும் சொல்லுவேன் முதலே பண்ணியிருக்கலாம். அப்போ நேரம் காலம் நம்ம ஜாதகம் என்ன சொல்லுவோம் அதுதான் நடக்க போகுது. அப்போ அது மாதிரிலாம் பார்த்துட்டு முடிவெடுங்க. பட் ஃபைனலாக நல்லபடியாக இருக்கும், மாற்று கருத்து இல்லை.
இப்போ வீடு, இடம், வண்டி இது சம்மந்தப்பட்ட சிந்தனை வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அங்கே கேது பகவான் இருக்கார். ஒரு சிலருக்கு பராமரிப்பு பணிவாக இருக்கும், வண்டி ஆல்ட்ரேஷனாக இருக்கும், ஒரு இடத்த விற்கலாம், இன்னொரு இடம் பக்கம் வாங்கலாம், இப்போ ஆல்ட்ரேஷன் பண்ண முடியுமா, இது மாதிரி சிந்தனை வரும். ஒரு சிலர் இப்போ தான் ப்ராப்பர்ட்டி வாங்குறது. பொதுவாக வெளியூரில் ப்ராப்பர்ட்டி வாங்குறது ஈஸிங்க. உள்ளூரில் நீங்கள் இருக்கும் இடத்துல ப்ராப்பர்ட்டி வாங்கினா அந்த வீட்டை வாடகைக்கு விட்டு வாடகைக்கு விடுற ப்ராப்பர்ட்டியே நல்லாயிருக்கு. நீங்கள் தங்கணும்னா அது யோசிக்கணும். இந்த கேது பகவான் உங்களே அங்கே அமர்த்த விடாது. ஏன்னா அந்நிய கிரகம், இது வாடகைக்கு விடுறதுக்காக கட்டுறோம். அந்த மாதிரி இருக்கும்போது இதாக இருக்கும். இது வண்டி வாகனமே நான் ஃபாரின் பிராண்டாக இருக்கும், இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தான் சொல்கிறது. அப்போ சொத்து சோகங்கள் உண்டு, அதற்கு காலம் தகுந்த மாதிரி மாற்று மாறுபாடு ஏற்பட வாய்ப்புண்டு. இதற்கு சங்கடகர சதுர்த்தி, பொதுவாக வீடு சம்மந்தப்பட்ட சொத்து சம்மந்தப்பட்ட பூர்வீக ரீதியான தாயின் உடல்நிலை சரியாக அனைத்துக்கும் பார்த்திங்கன்னா சங்கடகர சதுர்த்தி வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது பண்ணிக்கிட்டால் உங்கள் ஹெல்த்லேருந்து எல்லாத்துக்கும் சரியாகும். அப்போ இந்த நேரத்தில் ஹெல்த்திலிருந்து வீடு சொத்து சுகம் அமைய இதுதான் பரிகாரம். சங்கடகர சதுர்த்தி இந்த ராசிக்கு இதை பண்ணிக்கிட்டால் போதும். குழந்தை சம்மந்தமாக சிந்தனை நிறைய வருதுங்க. குழந்தை குழந்தை வளர்ச்சி நிறைய பேர் குழந்தைகள் மூலம் பெருமை சந்தோஷம் அடைய நிறைய பேர் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ராசிக்கு எந்த தடங்களும் இல்லை. ஏன் தடை ஏன் தடையாக இருக்குன்னா சனி பகவான் அஞ்சாம் வீட்டை பகவான் கொஞ்சம் தாமதப்படுத்துது. சிறு மருத்துவம், சிறு டெஸ்ட் அந்த மாதிரி பண்ணாலே குழந்தை வந்துடும். உங்களுக்கு குழந்தைகளுக்கு இப்பொழுது ப்ராக்டிக்கலாக சொல்லித்தர வேண்டிய சனி சம்மந்தப்பட்ட ப்ராக்டிக்கல் நம்ம சொல்லி டக்குன்னு சனிங்கிற மந்தன், அது இப்போ சனினா உழைப்பு, அப்போ ப்ராக்டிக்கல் தான் உழைப்பு கையில் காட்டுற மாதிரி இருக்கும். ஒரு சில விஷயங்கள் ப்ராக்டிக்கலாக கொண்டு போகணும். ரிஷபராசிக்காரர் இருக்கிறவங்க அவங்க குழந்தைகளை வெளியே கூப்பிட்டு போகும்போது சொல்லி சொல்லி இடத்துக்கு காட்டி தான் பண்ணணும். அப்போ தான் வளர்ச்சி அடையக்கூடிய கட்டமாக இருக்குது. இதில் அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸோ மியூசிக்கோ இதெல்லாம் பண்ணலாம். கொஞ்சம் எஜுகேஷனில் கொஞ்சம் டல்லாக இருக்கும்போது கொஞ்சம் பேசி சமாதானப்படுத்த வேண்டியது உண்டு. ரைட். இப்போ கையிருப்பு பணத்தை அதிகரிக்க வேண்டிய காலகட்டம். பிஸ்னஸ்க்கு வரேன். கையிருப்பு பணம் ஒரு வகையில் அதிகரிக்க வாய்ப்புண்டு. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு கடன் அடைக்கிறதா இல்லை தொழிலை டெவலப் பண்ணுறதா அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுங்க. நகை, இன்சூரன்ஸ் இந்த மாதிரி வரும். இந்த ராசிக்கு ஆறு டி வகையில் பணம் சேர்த்தனா ஜெயிச்சிடும். இப்போ இந்த ராசிக்கு முழுசாக கையில் பணத்தை பார்த்தா செலவு பண்ண ஆரம்பி தோணிடும். சிறுக சிறுக மூணாம் அதிபதிங்கிறது சிறு சேமிப்புன்னு அர்த்தங்க. மூணு ரெண்டு தொடர்பு சிறு சேமிப்பு பணம் அல்லது கமிஷன் வகையில் வருமானம் இதெல்லாம் சூப்பராக வரும். இல்லை மீடியா வகையில் பணம் நிறைய யூடியூப் சம்மந்தப்பட்டதெல்லாம் ரெஃபர் பண்ணுவோம். இப்போ இந்த மாதிரி இவங்களுக்கு பணம் இந்த வகையில் சேர வாய்ப்புண்டு. ஆக இந்த பணத்தை எப்படி சேர்க்கணும்? ஃபோன் மட்டும் கரெக்டாக இருக்கணும் ரிஷபத்துக்கு. ஃபோனு, கம்யூனிகேஷன், பயணங்கள் பயப்படலைன்னு ஜெயிச்சிடும். இப்போ பிஸ்னஸில் பார்க்கும்போது பத்துக்குரிய பதினொன்றில் இருக்கார். பத்தில் ராகு. பிரம்மாண்டமாக டெவலப் பண்ண வேண்டிய காலகட்டம். அதற்கு உடனே லோனா இல்லை ஏதாவது விற்கணுமான்லாம் தோணும். உங்களுக்கு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் உண்டு. ரெண்டு மூணு பேர்த்தில் டிஸ்கஷன் பண்ணிவிட்டு பிஸ்னஸை எக்ஸ்பேன்ஷன் பண்ணுங்கள். இப்போ எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறது ரொம்ப காலகட்டம் நல்லாயிருக்கு. இப்போ இந்த டிசம்பருக்குள்ளே எக்ஸ்பென்ஷன் பண்ணால் நல்லாயிருக்கு. இப்போ இப்போ விட்டுட்டிங்கன்னு வச்சுங்களேன், இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு என்ன சொன்னால், சார் எங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சா இல்லையா இப்படி வந்து நிற்கும். ஏழரை சனி என்ன பண்ணோம்? இப்போ நேரம் நல்லா இருக்கும்போது பண்ண மாட்டாங்க.
ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், இப்போ பத்தில் ராகு இருந்தால் படிப்பணியை கொடுத்து தான் கொடுக்கும். சனி வீடு இல்லையா, நீங்கள் அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ப்ராக்டிக்கலாக கற்றுக்கிட்டு சில விஷயங்களை அனலைஸ் பண்ணிட்டு பண்ணுங்கள், சூப்பராக டெவலப் பண்ணிடலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா விவசாயம் சம்மந்தப்பட்டு அடிக்கடி இப்போ கேட்குறாங்க. விவசாயம், ஹோட்டல், டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, மீடியா, வெளிநாட்டு பயணங்கள், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது. ஆமாம், கம்ப்யூட்டர் கேட்டாங்க. அடுத்தது இதில் பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட்டில் பார்த்திங்கன்னா செகண்ட் ஹேண்ட் வீடு வாங்கி ஆல்டர் பண்ணி சேல்ஸ், இது மாதிரி பல பேர் கேட்டிருக்கீங்க. எல்லாம் வாய்ப்புகள் உண்டு. இதை பொருளாதார ரீதியாக ஃபஸ்ட்டு will develop ஆக ஆக சில அவமானங்கள்லேருந்து தவிர்க்கலாம். சொந்த பந்தங்கள்லேருந்து பேச்சுவார்த்தைகள், பணத்தை கொடுக்க முடியாமல் இது. பொதுவாக இந்த ராசிக்கு நான் கிரெடிட் கார்டு ரெஃபர் பண்ண மாட்டேன். கிரெடிட் கார்டை தவிர்க்க வேண்டிய ராசி இது. எப்பவுமே இந்த ராசி கிரெடிட் கார்டில் தான் மாட்டிக்கும். மற்ற கடனில் கூட ஏதாவது சொல்லி சமாளித்தேன். கடன் கடன் சம்மந்தப்பட்டது அளவாக இருக்கணும், கையிருப்புக்குள்ளே இருக்கணும். கடனும் கிரெடிட் கார்டும் இது இந்த ராசிக்கு ரெஃபரன்ஸ் இல்லை. பட் இந்த ராசி மாறிங்க வாய்ப்புகளோ அவ்வளோ டக்கு டக்குன்னு ஜென்ரேட் பண்ணிடும். நினச்ச உடனே பெரிய அதிகாரிகள், பெரிய பெரிய ஆட்கள் ஈஸியாக ஒரு ஃபோன் காலை கனெக்ட் பண்ணக்கூடிய திறமை உண்டு. ஏன்னா இவங்க பேச்சு திறமை உண்டு. இவங்க சன் பண்ணுற ஒரு பிஸ்னஸில் ஒரு நுணுக்கம் இருக்கும், லக்கும் இருக்குங்க. இவங்க பண்ணுறதுல ஒரு நேர்த்தி இருக்கும், மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி அட்ராக்ஷன் பண்ணிடும் அந்த மாதிரி. சரி, பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இப்போ தானாக நடக்கக்கூடிய அம்சம் உண்டு. அது ஒன்றும் தவறு தவறு இல்லை. ஆக மொத்த ஹெல்த் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் கவனிக்கணும். அதை பார்த்துக்கிட்டு மற்ற எல்லா விஷயமும் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வேகப்படுத்துங்கள். பத்தில் இருக்கிற ராகு பகவான் துர்க்கை அம்மனை மீன் பண்ணும். துர்க்கை அம்மன் அங்கே சதயம்னு வரும்போது வராகியை கூட வரும். அப்போ துர்க்கை அம்மன், வராகி அம்மன் வழிபாடெல்லாம் தொழில் வளர்ச்சிக்கு பண்ணிக்கங்க. காம்படிஷனில் ஈஸியாக ஜெயிச்சு அடுத்த நிலைக்கு பண்ணலாம். சினிமா துறையில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு பாப்புலாரிட்டி ஆகக்கூடிய, இப்போ ஃபினான்ஷியல் கிடைக்காமையோ கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணலாமா இல்லைன்னா கொஞ்சம் டயலமாவில் இருக்காங்க. பொதுவாக ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து இந்த மாதிரி ஏதோ ஒன்று பார்த்துட்டு வரணும். சரி, உங்களுக்கு யாருக்காவது ஜாதகம் பார்த்து ஃபுல் ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணி பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, ஜாப்பில் எடுக்க வேண்டிய டிசிஷன், ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டது இப்படி அதெல்லாம் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்பவுமே இந்த நேரத்தில் சரி, இப்போ பத்தில் இருக்கிற ராகு பிரம்மாண்டத்தை கொடுக்க போது, வெளிநாட்டு வெளி மாநிலத்தை கொடுக்க போது, பயணங்களை கொடுக்க போது, இதுக்கெல்லாம் பயப்பட பயப்படாமல் போயிட்டு வந்தாலும் நல்லாயிருக்கும். தந்தை வழி உறவு புதுப்பிக்கும். இப்போ தந்தை தந்தை வழி உறவெல்லாம் கொஞ்சம் வேண்டான்னு விலகியிருந்தோம், இப்போ தான் வர மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் நேரம் காலம் கூடி வருது, கொஞ்சம் வேகப்படுத்திக்கங்க. ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கணும்னு சொன்னதை அதையும் தவிர்த்துக்கங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.